பட்டாசு வெடி விபத்தில் இறப்போருக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பட்டாசு வெடி விபத்தில் இறப்போருக்கு 10 லட்சம் ரூபாய் அரசு சார்பில் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். பட்டாசாலை விபத்தில் தனது கணவர் உயிரிழந்ததால் அரசு சத்துணவு மையங்கள் மற்றும் விடுதிகளில் வேலை கோரி மனைவி மனு தாக்கல். பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பை 10 லட்சமாக வழங்க வேண்டும் என நீதிபதி தெரிவித்துள்ளார். பட்டாசாலை விபத்துக்கு ஆலை உரிமையாளர் காரணமாக இருந்தால் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவில் தெரிவித்துள்ளார். ஆலைகளில் உரிமம், பாதுகாப்பு அலுவலர் நியமனம், தொடர் ஆய்வு, பாதுகாப்பு பயிற்சி, வெடிபொருள் சட்டம் இந்த விதிகள் கடுமையாக பின்பற்றப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவகாசியைச் சேர்ந்த சமுத்திரவள்ளி, அலமேலு, காளீஸ்வரி, வேலுத்தாய் ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில், எங்கள் கணவர்கள் சிவகாசி எட்டக்காப்பட்டி தனியார் பட்டாசு ஆலையில் பணிபுரிந்து வந்தனர். இங்கு நடைபெற்ற விபத்தில் எங்கள் கணவர்கள் உயிரிழந்தனர். எங்கள் குடும்பங்களுக்கு தலா ரூ. 5 லட்சம் இழப்பீடு வழங்க மாவட்ட ஆட்சியர் அரசுக்கு பரிந்துரை செய்தார். அதில் 1 லட்சம் வழங்கப்பட்டது. எஞ்சிய 4 லட்சம் இழப்பீட்டுத் தொகை இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த இழப்பீட்டுத் தொகை மற்றும் எங்கள் கல்வி தகுதிக்கு ஏற்பட்ட சத்துணவு மையங்கள் மற்றும் விடுதிகளில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என இந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி புகழேந்தி அவர்கள் வெடிபொருள் சட்டப்படி 15 கிலோ வரை வெடிபொருட்களை பயன்படுத்தும் பட்டாசு ஆலைகளுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் உரிமம் வழங்கலாம். 15 கிலோ முதல் 500 கிலோ வரை வெடிபொருள் கட்டுப்பாட்டு அலுவலரும் அதற்கு மேல் தலைமை கட்டுப்பாட்டு அலுவலரும் உரிமம் வழங்குவர். சிவகாசியில் 15 கிலோவுக்கு மேல் மாவட்ட வருவாய் அலுவலர் உரிமம் வழங்கியுள்ளார். சிவகாசி பட்டாசு ஆலைகளின் தலைநகரம். நாட்டின் பட்டாசு உற்பத்தியில் 50% சிவகாசியில் நடைபெறுகிறது. சட்டப்படி ஒவ்வொரு பட்டாசு ஆலையிலும் 50 தொழிலாளர்களுக்கு ஒரு போர்மேன் பாதுகாப்பு அலுவலர் இருக்க வேண்டும். பட்டாசு ஆலை விபத்து வழக்குகளின் விசாரணை இயந்திரத்தனமாக நடைபெறுகிறது. பட்டாசு ஆலை விபத்து வழக்குகளை பார்க்கும்போது வெடிபொருள் நிபுணர்களிடம் அறிக்கை இல்லை. இந்த வழக்குகளில் உயிரிழந்த தொழிலாளர்கள் குடும்பத்துக்கான இழப்பீட்டுத் தொகை 10 லட்சமாக உயர்த்தப்படுகிறது. ஏற்கனவே 1 லட்சம் வழங்கப்பட்டிருப்பதால் மீதமுள்ள 9 லட்சத்தை 8 வாரத்தில் வழங்க வேண்டும். பட்டாசு ஆலைகளின் உரிமம், பாதுகாப்பு அலுவலர் நியமனம் போன்ற சட்ட விதிகளை கடுமையாக பின்பற்றுவதையும் தொழிலாளர் பாதுகாப்பு இயக்குநர் உறுதி செய்ய வேண்டும் எனவும் உத்தரவில் தெரிவித்துள்ளார் அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.